எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ரசமணி அணிவதனால் என்ன பலன்கள்ங்கிறத நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். ரசமணி அணிந்தால் உடல் சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாக இயங்கும். இரத்த ஓட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சீராக இயங்க உதவுகிறது. இரத்தத்தை சுத்தப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. முக்கியமான இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இதை அணிந்து வந்தால் இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பி விடுவார்கள். குண்டலினி யோகம் அடிக்கடி செய்கிறவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு ஒரு ரசமணியினுடைய சக்தி வந்து நம்ம ஈர்க்கழித்து அந்த குண்டலினி சக்தி முழுமையாக வந்து கிளப்பி விட்டுரும். இந்த மணிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா உடல் சுறுசுறுப்பாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து ரசமணிக்கு உண்டு. மின்னல் அந்த மின் காந்த சக்திகளை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணி கொடுத்துரும். ரசமணி அணிந்து கொண்டால் வந்து பார்த்திங்கனாக்கா சம்பந்தப்பட்ட உள்ளவர்களோட முக அழகை பிரகாசிக்க செய்யும். சிந்தனை, புத்திசாலி திறமை மிகுந்த ரொம்ப வயதானவங்க தானே இளமையை காட்டக்கூடும். இந்த சக்தியை வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே உண்டு. மேலும் ரசமணி அணிந்தவர்கள் முகப்பொலிவுடன் இருப்பார்கள். வெந்து கெட்டியாகிவிடும். சக்தி ரசமணிக்கு அதிகப்படியான ஆயிரக்கணக்கான சக்திகளை நம்ம உடலில் வந்து தூண்டிவிடும். பிசாசு, பேய், பிசாசு, காத்து கருப்பு போன்ற ஆவிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அழிச்சு விடும். சிறு செய்வன கோளாறுகள், பில்லி சூனியம், வைப்பு, கெட்ட சக்திகள் எல்லாமே நம்மக்கிட்ட நிற்க முடியாது. ஸோ ரசமணியை பயன்படுத்தி வியாபாரம் செய்வது தொழில் வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை வகுத்து தரும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது விபத்துகளை தடுக்கும். நம்ம ரசமணி நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்து தரும். ஞாபக சக்தியை மேலோங்கி நிற்கும். தாம்பத்திய வாழ்க்கையை மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக மேலோங்கும். சிறு குழந்தைகளும் மிகவும் பாதுகாப்பு தருவது ரசமணி மிகவும் பயனளிக்கிறது. சிறு குழந்தைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய்கள் இருந்து அவங்களை பாதுகாத்து வைக்கும். அடுத்தடுத்து வந்து போக சில நிலைகளை நம்மளை வந்து உயர்நிலைக்கு போவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரசமணி வந்து ரொம்ப இதாக இருக்கும். பாதரசத்தை மூலிகை சாறு கொடுத்து சுத்திப்படுத்தி அதே மூலிகை சாற்றை திடப்படுத்தி மாற்றி மருத்துவ குணமாகவும் மருந்துகளுக்கு பயன்படுத்துகிறாங்க சித்த வைத்தியர்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா மணியாக கட்டி சித்து வேலைகள் ஆடுகிறார்கள். ஒரு சில பேர் மந்திர திரவுகள், இந்த மாதிரி சூட்சும திரவுகள் எல்லாம் நிறைய ரகசியமான முறைகளுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சில அஷ்டமா சித்திகள் கை கூடவும் இதை வந்து ஆரோக்கியமாக கூடியிருக்கும் இதை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. நோய் வாய்ப்பட்டிருக்கவங்களும் இதை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. எதிர்மறையான சக்திகளிலிருந்து பாதுகாக்கவும் இந்த மாதிரி ரசமணி வந்து பயன்படுத்தப்படுகிறது. ரசமணியினுடைய பலன்களை வந்து நம்ம பார்த்துடலாம். கணவன் மனைவி இடையே ஏற்படும் வீண் சண்டையிலிருந்து தவிர்க்க குடும்ப ஒற்றுமை வழியில் ஒரு இந்த ரசமணி பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் உயர்வு போன்றவை சிறப்பாகவே அமைத்து தரும் இந்த ரசமணி. இந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏவினாலும் உடனே அது தாக்கு நம்மளை பில்லி சூனியம் போன்ற கெட்ட சக்திகள்லாம் இருந்து பாதுகாத்து இதை வந்து நம்மளை பாதுகாத்து தரும். எதிரி தொல்லை மற்றும் கடன் தொல்லையிலிருந்து விடுபட வைக்கும். நவகிரகங்கள், கெட்ட சக்திகள் போன்றவற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியது இந்த ரசமணி.
ஜாதக தடைகள் போன்ற தடைகள்லாம் உடைச்சி ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா சரியாயிடும். ஜோதிடர் எண்கணிதர் குறிப்பிட்ட பிரசன்னம் பார்ப்பவருக்கு வாக்கு தன்மை அதிகரிக்கவும், மேலும் சரியான காரியங்கள் சித்திக்கவும், பலிதம் அவர் சொல்கிற வாக்கு பழிக்கிறது இந்த ரசமணி அணிஞ்சு வந்தோம் மிகப்பெரிய சகல விதமான சித்துக்களை நடக்கும். திருமண தடையை நீக்கும், வேலை வாய்ப்புகளை தடைகளை நீக்கி நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இடி மின்னல் பூகம்பம் போன்றவற்றிலிருந்து இயற்கை பேரழிவிலிருந்து பாதுகாக்கும் இந்த ரசமணி. ரசமணி அணிந்து வந்தால் காரிய சித்திகள், வாக்குப்படிதம் போன்றவற்றை எளிமையாக அடைந்து விடலாம். வாகனம் போகும் பொழுது ஏற்படும் விபத்துக்களை தடுக்கவும், நல்ல நம்முடைய விழிப்புணர்வை வச்சுக்கொள்ளவும் இந்த ரசமணி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய கல்வி பாதிப்புகள், ஞாபக சக்தி மறதல், இதிலெல்லாம் வந்து ஞாபகத்தை தூண்டக்கூடியது இந்த ரசமணி. மேலும் இன்னும் ஆயிரக்கணக்கான பலன்களை வந்து தரக்கூடியது இந்த ரசமணி. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சொல்லிகிட்டே போகலாம். உடலில் இருக்கக்கூடிய காயசக்தியை உண்டு பண்ணி கல்பமாக்கி நம்ம வரக்கூடிய வியாதியையும் தடுத்து இருந்த வியாதிகளையும் தடுக்கக்கூடியது இந்த ரசமணி. நிறையா பண்புகள் உடையது இந்த ரசமணி. ஸோ இந்த ரசமணி டூப்ளிகேட் ரசமணி, original ரசமணி நிறையா பண்புகள் இருக்குது. இதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா original ரசமணி வந்து நான் வந்து என்னோடய சேனலில் வந்து போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் அதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஐக்கானில் தர்றேன். ஸோ அந்த லிங்கை அப்படியே கிளிக் பண்ணி நீங்கள் போய்ட்டு என்னோடய சேனலில் பாருங்கள். நீங்கள் original ரசமணி எப்படி செய்கிறது, ஒரிஜினலாக நீங்கள் செய்ய போனீங்கன்னாக்கா ஒன்றரை வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது 2 வருஷம் 3 வருஷ காலங்கள் ஆகும். 3 வருஷம் 4 வருஷ காலங்கள் கூட ஆகும் ஒரிஜினலாக ஒரு மணியை நீங்கள் செஞ்சு கட்ட. ஸோ எந்த மணியும் நீங்கள் சோதித்து ஒரு மணியை நீங்களாக கட்டி நீங்களாக அடுத்தவங்கள்ட்ட வாங்கி அடிக்கிறது நீங்களாக செஞ்சு கட்டையில் அதனுடைய பலன்கள் வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரிஜினலாக 2 வருஷம் 3 வருஷங்கள் செஞ்சாலும் அந்த பலன்கள் வந்து ரொம்ப அபூர்வமாகவே இருக்கும். ஸோ மீண்டும் நான் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.